வேலபன் ஸ்டோர்ஸ் உஸ்மா ரோட்டிநகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி விழா காலங்கள் எல்லாம் வேலபன் ஸ்டோர்ஸோடதான் ஏமாற்ற முடியும் திமுகவை யாரையும் ஏமாற்ற முடியாது இந்த இந்த விஷயத்துல எல்லாமே க்ளீனாக பட்டியல் வச்சுருக்குறாங்க லிஸ்ட் வச்சுருக்குறாங்க எல்லாம் வச்சுருக்குறாங்க அதாவது சயின்டிஃபிக் கரப்ஷன்னா திமுக தான் ஆனால் இதில் போய் திமுக போய் இந்த விஷயத்துல ஏமாற்ற முடியுமா அதுவும் திமுக ஆளுங்கட்சிங்க ஏமாற்று வேலை இந்த போராட்டமே ஏமாற்று வேலை எவ்வளோ பிரச்சனைகள் மக்கள் பிரச்சனைகள் இருக்கு அதை விட்டுட்டாங்க கல்வித்துறை நாசமாக போயிடுச்சு மருத்துவத்துறை ஒன்றுமே இல்லை விவசாயம் விவசாயிகள்லாம் அன்னைக்கு எல்லாம் மிகுந்த கோப கஷ்டத்தில் இருக்கிறாங்க அதாவது கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கின்றார்கள் மூன்றே ஆண்டில் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை இதை பத்தி யாராவது பேசுறாங்களா இல்ல இது போன்ற செயல்களில் திசை திருப்புவதற்காக மத்திய அரசு எஸ்ஐஆர் அவங்க ஓட்டு ஆர் ஓட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க டெக்னாலஜி யாருன்னா கேட்கலாமே இப்போ டிராப்ட் லிஸ்ட் வந்து டிசம்பர் வந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வெளியிட போறாங்க அது சரி பார்க்கறதுக்கு ஜனவரி முப்பத்தொன்று வரைக்கும் டைம் இருக்கு அதனால இது எல்லா கட்சிகளும் தான் பொருந்தும் அது சரி இது வந்து ஒன்றுமே நடக்கல நடக்காதது வந்து ஐயோ புலி வந்துருச்சு புலி வந்துருச்சு புலி வந்துருச்சுன்னு சொல்கிற கதை தான் இப்போ திமுக செய்கிறது ஒன்றுமே வரலை ஒன்று நடக்க போகிறது கிடையாது அதாவது இவங்க கிட்டே இருந்து தான் காப்பாற்றணும் திமுக கிட்ட இருந்து தான் காப்பாற்றணும் இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் இது அது அது மாற்றி இவங்களுக்கு முன்கூட்டியே இவங்க போய் விழுந்துறதுக்காக வந்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க

இல்லாமல் டிசம்பர் பதினேழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாபெரும் சிறை நிரப்பும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற உள்ளது இது சம்பந்தமாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் வேகமாக வேலைகள் நடைபெற்றிருக்கிறது இது இல்லாமல் என்னுடைய நூறு நாள் நடைபயணம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது வெற்றிகரமாக நடத்திய இந்த நடைபயணத்திற்காக அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்திருக்கின்றேன் இந்த நூறு நாள் நடைபயணம் நிகழ்வின் பொழுது தமிழ்நாடு உள்ள அனைத்து கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களுக்கு நான் சென்று அங்கே இருக்கின்ற பிரச்சனைகளை கையில் எடுத்து அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று சில பகுதிகளிலே என் தலைமையிலே அங்கேயே ஒரு சிறு சிறிய அளவிலே ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம் இதில் ஒரு சில பிரச்சனைகள் இந்த இரண்டு மாத காலத்திற்குள்ளே அதற்கு தீர்வுகள் வந்திருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது இது நீர் சம்மந்தமாக நீர் மேலாண்மை சம்பந்தமாக சுற்றுச்சூழல் சம்பந்தமாக விவசாயம் சம்மந்தமாக டெல்டா பகுதியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது அல்லாமல் கனிம வளங்கள் கொள்ளைகள் மணல் கொள்ளை தடுப்பணைகள் இப்படி சாயப்பட்டறை கழிவுகள் தொழிற்த தொழில் தோல் பதினிடம் தொழிற்சாலைகள் கழிவுகள் குரோமியம் கழிவுகள் இன்டெலெக்சுவல் சிட்டி கலரப்பள்ளி கலவரப்பள்ளி அணை சம்பந்தமாக இருக்கின்ற கழிவு எல்லாம் அந்தந்த பகுதியில் பல பிரச்சனைகளை எடுத்து இப்போ அரசின் கவனத்திற்கு மட்டுமில்லை பொதுமக்களின் கவனத்திற்கு எடுத்துருக்கின்றோம் இதை ஃபாலோ அப்பாக எங்கள் கட்சியில் அங்கே இருக்கின்ற பகுதியில் வருகின்ற காலத்திலே பல வகையான போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள் இந்த நூறு நாள் நடைபெயண திட்டத்திலே வந்து மிக முக்கியமான ஒன்றை அரசுக்கு நாங்கள் எடுத்து வைத்தோம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று இதனுடைய அவசியம் தேவைகள் அவசியம் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகின்றோம் ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி ஒரு பொருட்டார் கூட நினைக்கவில்லை சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது நான் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன் தமிழ்நாடு இந்த வேகம் இந்த வேகத்தில் சென்றால் ஐம்பது ஆண்டுகள் வளரும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இருபது ஆண்டுகள் தமிழ்நாடு வளர்ச்சி பெறும் ஆனால் அதை எடுக்க மாட்டோம் எடுக்க மாட்டோம் என்று பிடிவாதமாக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் கட்சியை கிட்டத்தட்ட கர்நாடகாவில் எடுத்து முடித்து இரண்டு முறையாக எடுத்து முடித்திருக்கின்றார்கள் தெலுங்கானாவில் எடுத்து முடித்தார்கள் ஆந்திரா ஒரிசா ஜார்க்கண்ட் பீகார் மாநிலத்தில் எடுத்து முடித்திருக்கின்றார்கள் ஆனால் இங்கே எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் இது தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்த மாட்டோம் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய் சொல்வது தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்திலே அது நிலுவையில் இருக்கிற அந்த வழக்கு வழக்கு என்னைக்குன்னா வரும் உச்ச நீதிமன்றத்தில் அது வந்ததுன்னா அந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்வார்கள் நீதிபதிகள் அந்த அளவுக்கு இருக்கின்ற சூழல் ஒரு பக்கம் அடுத்தது கர்நாடகா உயர் நீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது அந்த தீர்ப்பின்படி இந்தியாவிலே மத்திய அரசு மட்டுமல்ல மாநில அரசுகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் எந்த தவறும் கிடையாது எந்த தடையும் கிடையாது என்று கர்நாடகா உயர் நீதிமன்றம் தீர்ப்பை கடந்த மாதம் வழங்கியிருக்கிறது இந்த தீர்ப்பு வழங்கிய பிறகும் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலை கோழைத்தனம் ஏமாற்று வேலை இது வந்து நம்பிக்கை துரோகம் தமிழ்நாட்டு மக்கள் செய்கின்ற மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன் இது தமிழ்நாடு மக்கள் நிச்சயமாக மன்னிக்க மாட்டார்கள் நம்மளுடைய டெல்டா பகுதியில் விவசாயிகள் இன்னும் அதாவது அந்த மீண்டு வரல கடந்த மழையில் தென்மேற்கு பருவ மழையிலேயே அதுல இப்ப இந்த குறுவை சாகுபடியில் இல்ல அது இன்னும் நடந்துட்டு இருக்கு சம்பா பயிர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் பயிர் சம்பா எல்லாம் மூழ்கிடுச்சு இதுக்கே இன்னும் நிவாரணம் வரல ஒன்றும் வரல அங்கே கட்டுமானங்களே கிடையாது க அடிப்படை கட்டுமானங்கள் அதாவது அந்த நெல்லை அறுவடை செஞ்சு அதை வந்து பாதுகாத்து இருந்து பாதுகாக்கிறதுக்கு அது செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்காங்க எதுவும் இல்லை மழையில் நனைஞ்சிருக்கு லட்சக்கணக்கான மூட்டையில் நினைஞ்சிருக்கு இப்படி பல பிரச்சனைகளை இந்த நூறு நாள் மூலமாக நாங்கள் பார்த்துருக்குறோம் அதனால கேள்வியில தான் இருக்குங்களா திமுக வந்து தமிழ்நாட்டில் திமுக மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் இதுதான் நான் களத்துல நான் பார்த்திருக்கிறேன் நூறு நாள் நடைப்பயணத்துல சாதாரண கோபம் கிடையாது இப்ப ஒரு அலையா வீசிட்டு இருக்குது இந்த அலை வந்து இன்னொரு மூன்று மாதத்துல பேரலையா சுனாமியா வந்து திமுகவை திமுக ஆட்சியை நிச்சயமாக அகற்றும் அந்த அளவுக்கு கோபத்தில் ஆத்திரத்தில் இருக்கின்றார்கள் மக்களுக்கு எதுவுமே நடக்கல வெறும் அறிவிப்புகள் தான் வந்திருக்கு தேர்தலுக்கு முன்பு வெறும் அறிவிப்புகள் தான் வந்தது தேர்தலுக்கு பிறகு வெறும் அறிவிப்புகள் தான் வந்திருக்கிறது விளம்பர அரசு இது வந்து ஒரு கவர்மெண்ட் டிஎம்கே ஜஸ்ட் கவர்மெண்ட் வெறும் அறிவிப்புகள் இன்னொரு நான்கு மாதம் தான் இருக்கு இன்னொரு மூன்று மாதம் தான் இருக்கு இந்த மூன்று மாதத்தில் இவங்க ஆட்சி போக போகுது இப்போ வந்து இவ்வளவு திட்டங்கள் இன்னைக்கு அறிவிக்கிறதுல என்ன அர்த்தம் இந்த திட்டம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னு அறிவிச்சிருக்கணும் இப்ப கடைசி மூன்று மாதத்துல அறிவிச்சு அந்த திட்டம் எங்கே போகுது என்ன நடைமுறையில் வரப்போகுது அதுக்கு என்ன நிதி இருக்கு இப்படி தினம் ஒரு ஒரு ஏமாற்று திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க ஒரு பக்கம் ரெண்டாவது வந்து இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான திமுக நடத்திய போராட்டம் வந்து இது தேவையில்லாத ஒன்று காரணம் எஸ்ஐஆர் என்பது தேர்தல் வாக்காளர்களை சரி செய்கின்ற ஒரு செயல் இது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்கு ஐந்தில் ஏன்னா இடைக்காலத்தில் எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க எத்தனை கள்ள ஓட்டு இருக்கு எத்தனை பேருக்கு இரண்டு வாக்குகள் இருக்கு ரெண்டு இடத்துல வாக்குகள் இருக்கு இதெல்லாம் களை எடுக்கணும் ஏன்னா கடந்த தேர்தல் நேரத்தில் இடைத்தேர்தல் நேரத்தில் நம்ம பார்த்து ஆர்கே நகரம் சரி ஈரோடு இடைத்தேர்தலில் நாற்பத்தி நாலாயிரம் கள்ள ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்து இறந்திருக்கின்றார்கள் அவங்க பேர்லாம் நீக்கணும் இரண்டு வாக்குகள் வைத்திருக்கின்றன நீக்கணும் இப்ப தகவல் தொழில்நுட்பம் எல்லாம் வந்துடுச்சு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்துடுச்சு அந்த தொழில்நுட்பத்தை வைத்து ஒருவருக்கு ஒரு வாக்குதான் அதுவும் உயிரோடு இருக்கின்றவர்களுக்கு வாக்குகள் ஏன் இது ஏன் செய்யக்கூடாதுன்னு திமுக சொல்லுது என்ன பிரச்சனை இப்போ இந்த பிஎல்ஓ யாரு பிஎல்ஓ மாநில அரசினுடைய அதிகாரிகள் தமிழ்நாடு அரசனுடைய அதிகாரிகள் தேர்தல் ஆணையம் அவங்கள பயன்படுத்துறாங்க அவ்வளவுதான் இவங்க தேர்தல் ஆணையத்துக்கு சொந்தக்காரங்கெல்லாம் கிடையாது அவங்க எப்படி நம்ம தவறு செய்ய போறாங்க மாநில அரசு மீறி யாராவது தவறு செய்ய முடியுமா ஆனா அது மீறி வந்து திமுக தவறு செஞ்சிட்டு இருக்கிறாங்க நான் பார்த்து தான் இருக்கிறோம் எத்தனையோ காணொலி காட்சிகள் வந்து இருக்குது எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வருது வீடியோஸ் வருது திமுக காரங்க உட்காந்துட்டு சரி செஞ்சுட்டு இருக்காங்க லிஸ்ட சரி செஞ்சுட்டு இருக்காங்க அதனால இது திமுக நேத்து செய்த போராட்டம் வந்து மக்கள் அவர்கள் மீது இருக்கின்ற கோபத்தை திசை திருப்புகின்ற ஒரு செயலை நான் கோபம் ஒரு பக்கம் எந்த திட்டமும் ஐந்து வாக்குறுதிகள் வாக்குறுதியில் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கின்ற நிறைவேற்றுவதில் அது மட்டுமில்ல தினம் ஊழல் எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் இது நகராட்சி நிர்வாகத்தில் இடி வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பக்கம் குற்றப்பத்திரிகை வந்து தமிழ்நாடு காவல்துறை கொடுத்துருக்கு ஆனால் அது அது மீறி நடவடிக்கை எடுக்க அதை அதை வச்சு நடவடிக்கை எடுக்க போகிறதுக்கு கிடையாது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் ரெண்டாயிரம் கோடி ஊழல் கனிம வள கொள்ளை தென் மாவட்டத்தில் மூன்று மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை ஆயிரம் கோடி மணல் கொள்ளையில் நாலாயிரத்தி எட்நூறு கோடி டாஸ்மார்க் ஊழல் டாஸ்மார்க்கில் சும்மா போக்குவரத்து மட்டும் ஆயிரம் கோடி ஊழல் ஆனால் டாஸ்மாகில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ஊழல் வந்திருக்குறோம் அதில் நெல் எடுத்துகிட்டு போகிறதில் இரநூறு கோடி இப்படி ஒவ்வொன்றும் ஊழல் தினம் தினம் வந்துட்டு இருக்குது அதாவது மக்கள் இவங்க மேல மிகுந்த கோபத்தில் இருக்கிறாங்க திமுக மீது அதை திசை தீர்ப்புகின்ற வகையில பிஜேபி பண்ணிட்டாங்க பிஜேபி பண்ணிட்டாங்க மத்திய அரசு எஸ்ஐஆர் பண்ணிட்டாங்க என்ன எஸ்ஐஆர்னா என்ன ஒரு தேர்தல் அங்கே வாக்கு வாக்காளர்களை பட்டியல வந்து சரி செய்யறதுதான் எஸ்ஐஆர் அவ்வளவுதான் இதுல எப்படி ஏமாற்ற முடியும் யார் ஏமாற்ற முடியும் இதுல ஏமாத்துறதுன்னா திமுக தான் ஏமாத்த முடியும் திமுகவை யாரை ஏமாற்ற முடியாது இந்த இந்த விஷயத்துல எல்லாமே கிளீனா பட்டியல் வச்சிருக்கிறாங்க லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க எல்லாம் வச்சிருக்கிறாங்க அதாவது சயின்டிபிக் கரப்ஷன் திமுக தான் ஆனா இதுல போய் திமுக போய் இந்த விஷயத்துல ஏமாத்த முடியுமா அதுவும் திமுக ஆளுங்கட்சியுங்க ஏமாற்று வேலை இந்த போராட்டமே ஏமாற்று வேலை எவ்வளவு பிரச்சனைகள் மக்கள் பிரச்சனைகள் இருக்கு அதை விட்டுட்டாங்க கல்வித்துறை நாசமா போயிடுச்சு மருத்துவத்துறை ஒண்ணுமே இல்லை விவசாயம் விவசாயிகள்லாம் இன்னைக்கு மிகுந்த கோப கஷ்டத்தில் இருக்காங்க அதாவது கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்திருக்கின்றார்கள் மூன்றே ஆண்டுல தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை இதை பத்தி யாராவது பேசுறாங்களா இல்ல இது போன்ற செயல்களில் திசை திருப்புவதற்காக மத்திய அரசு எஸ்ஐஆர் அவங்க ஓட்டு ஓட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க எங்க எடுத்து போக முடியும் எப்படி எடுத்துட்டு போக முடியும் இப்ப இருக்கிற டெக்னாலஜி யாரு வேணா கேட்கலாமே இப்போ டிராஃப்ட் லிஸ்ட் வந்து டிசம்பர் வந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வெளியிட போறாங்க அதுல சரி பார்க்கறதுக்கு ஜனவரி முப்பத்தொன்னு வரைக்கும் டைம் இருக்கு அதனால இது எல்லா கட்சிகளும் தான் பொருந்தும் அது இது வந்து ஒண்ணுமே நடக்கல நடக்காதது வந்து ஐயோ புலி வந்துருச்சு புலி வந்துருச்சு புலி வந்துருச்சுன்னு சொல்ற கதை தான் இப்ப திமுக செய்யறது ஒண்ணுமே வரல ஒண்ணு நடக்க போறது கிடையாது அதாவது இவங்க கிட்ட இருந்து தான் காப்பாத்தணும் திமுக கிட்ட இருந்து தான் காப்பாத்தணும் இந்த எஸ்ஏஆர்

ஒரு ஊடகம் செஞ்சு சொன்னா பரவாயில்ல எல்லா ஊடகமும் அவர் இந்த கருத்தை தான் ஒரே உறவு கருத்தை தான் சொல்லியிருக்காங்க ஆனாலும் இரண்டு நாள் பொறுத்து பொறுத்திருந்து பாக்கலாம் நன்றி